Guys, நம்ம தமிழ்நாட்டில் நபார்ட் பேங்க், அதாச்சும் தேசிய ஊரக வளர்ச்சி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அங்கேருந்து வந்து பார்த்திங்கன்னா இப்போ நியூ ரெக்ரூட்மெண்ட் வந்து உங்களுக்கு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஆஃபீஸஸ் லெவலில் இருக்கக்கூடிய போஸ்டிங்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ சேலரியும் வந்து பார்த்திங்கன்னா ஹை லெவலில் தான் இருக்கும். தேர்டு பிப்ரவரி வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணலான்ற மாதிரி சொல்லியிருக்காங்க கைஸ். ஸோ இப்போ இதுக்கு எப்படி அப்ளை பண்ணுறதுலேருந்து இதோட ஃபுல் டீட்டெயில் வந்து நான் உங்களுக்கு ப்ரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். அண்ட் இந்த மாதிரி வரக்கூடிய எல்லா அஃபீஷியல் கவர்மெண்ட் ஜாப் அப்டேட்டுமே நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் நம்மளோட டெலிகிராம் அண்ட் வாட்ஸ்அப் குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணலான்னா அதோட லிங்க் டீட்டெயிலுமே கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதிலுமே ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ கைஸ், டெய்லியுமே வரக்கூடிய new new government job, private jobs, M N C job பற்றின டீட்டெயிலாம் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணுன்னா உங்கள் மொபைலில் கூகுள் க்ரோம் ஓப்பன் பண்ணி ஃப்ரெஷர்ஸ் லைக் டாட் காம் போட்டு நீங்கள் செக் பண்ணிக்கிங்க. ஸோ இதில் டெய்லியுமே வரக்கூடிய நியூ நியூ ஜாப் டீட்டெயில் எல்லாமே லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்கேன். உங்கள் குவாலிஃபிகேஷனுக்கு தகுந்த மாதிரி எந்த ஜாப் சூட் ஆகுதோ அதுக்கு தகுந்த மாதிரி செக் பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணிக்கிங்க. டெய்லியும் காலையும் ஈவினிங்கும் ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்கள். கைஸ், இதுதான் அஃபீஷியல் நோட்டிஃபிகேஷன். ஸோ இதோட லிங்க்கு, அப்ளை லிங்க்குன்னு சொல்லிட்டு எல்லாமே நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஸோ இதுக்கு எக்ஸாம்ஸை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபஸ்ட் அப்போ லைக் ஃபிப் பிப்ரவரி டுவெண்ட்டி ஃபஸ்ட் அப்போ பேஸ் ஒன்றும், டுவெல் ஏப்ரல் அப்போ பேஸ் டூ நடக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. செக் பண்ணிக்கோங்க. தேர்டு பிப்ரவரி வரைக்கும் ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதில் ரீஜியன் வைஸாக வந்து உங்களுக்கு வேக்கன்சியும் வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணி கொடுத்துருக்காங்க, அதை கூட செக் பண்ணிக்கோங்க. ஸோ எல்லா ஸ்டேட்லேயுமே இருக்குது கைஸ் இந்த வேக்கன்சி. நம்ம தமிழ்நாட்டிலுமே வந்து பார்த்திங்கன்னா வேக்கன்சி இருக்குது, அதை கூட செக் பண்ணிக்கோங்க. டெவலப்மெண்ட் அசிஸ்டன்ட் கேட்டகரியில் வந்து இந்த போஸ்டிங் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அண்ட் கம்யூனிட்டி வைஸாகவும் வந்து உங்களுக்கு வேக்கன்சி ஸ்ப்ளிட் அவுட் பண்ணி கொடுத்துருக்காங்க, அதை கூட நீங்கள் இங்கே வந்து செக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இது இல்லாமல் மற்ற ஜென்ரல் இன்ஸ்ட்ரக்ஷன் கண்டிஷன்ஸ் கூட கொடுத்துருக்காங்க, எல்லாமே வந்து இங்கே வந்து நீங்கள் செக் பண்ணிக்கலாம் guys. So apply link, notification அப்படின்னு சொல்லிட்டு டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கேன். அண்ட் இதில் எலிஜிபிலிட்டியை பொறுத்த வரைக்கும் minimum twenty one years, maximum thirty five years வரைக்கும் இருக்கிறவங்க எலிஜிபிள் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது இல்லாமல் எக்ஸ்ட்ராவாக ஏஜில் ரிலாக்ஸேஷன் இருக்குது. லைக் எஸ்சி எஸ்டிக்கு ஃபைவ் இயர்ஸ், ஓபிசிக்கு த்ரீ இயர்ஸ், பிடபிள்யூடிக்கு அந்தந்த கம்யூனிட்டிக்கு தகுந்த மாதிரி ஏஜில் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக செக் பண்ணிக்கோங்க. குவாலிஃபிகேஷன்ஸை பொறுத்த வரைக்கும் டெவலப்மெண்ட் அசிஸ்டன்ட் கேட்டகரிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏதாச்சும் ஒரு டிகிரி படித்தாலும் நீங்கள் eligible. Arts, science, B E BTech அந்த மாதிரி எந்த டிகிரி படிச்சிருந்தாலும் okay. But minimum fifty percent mark வந்து எடுத்துருக்கணும். நீங்கள் படிச்சிருக்கக்கூடிய டிகிரியில் மினிமம் ஃபிஃப்டி பர்சன்ட் மார்க் வந்து நீங்கள் எடுத்துருக்கணும். வேர்ட் பற்றின நாலேஜ் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும் கம்ப்யூட்டர்லன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதை கூட வந்து நீங்கள் இங்கே வந்து செக் பண்ணிக்கோங்க கைஸ். அண்ட் இது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா உங்களோட கால்குலேஷன் ஆஃப் பர்சன்டேஜ், ஏதாச்சும் உங்களோட மார்க் என்ன எல்லாமே வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ப்ரிலிம்ஸ் வந்து உங்களுக்கு என்ன மாதிரி இருக்கும், மெயின்ஸ் வந்து என்ன மாதிரி இருக்கும், எவ்வளோ கொஸ்டின்ஸு, எவ்வளோ ஹவர்ஸில் டெஸ்ட்டு நடக்கும் எல்லாமே வந்து இங்கே தெளிவாக கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக செக் பண்ணிக்கோங்க. ரொம்ப முக்கியம் லாங்குவேஜ் ப்ரொஃபிஷியன்சி டெஸ்ட். ஸோ நீங்கள் எந்த ஸ்டேட்லேருந்து அப்ளை பண்ணுறீங்களோ அந்த ஸ்டேட்டுக்கான லோக்கல் லாங்குவேஜ் டெஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இருக்கும். ஸோ இப்போ நீங்கள் தமிழ்நாட்டிலேருந்து அப்ளை பண்ணி தமிழ்நாட்டில் ஒர்க் பண்ண போகிறீங்கன்னா தமிழ் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். ஸோ அதுக்கான லாங்குவேஜ் டெஸ்ட் இருக்கும், அதை கூட வந்து நீங்கள் இங்கே வந்து கிளியராக செக் பண்ணிக்கலாம். அண்ட் இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்ற இன்ஸ்ட்ரக்ஷனுமே வந்து இங்கே தெளிவாக கொடுத்துருக்காங்க. அண்ட் ஃபீஸஸை பொறுத்த வரைக்கும் எஸ்சி, எஸ்டி, பிடபிள்யூடிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஹண்ட்ரட் சொல்லியிருக்காங்க. அவங்கள தவிர்த்து மீதி இருக்கிற எல்லாருமே five hundred and fifty rupees வந்து ஃபீஸ் பே பண்ணுற மாதிரி இருக்கும். சேலரியை பொறுத்த வரைக்கும் அலவன்ஸ் எல்லாமே சேர்த்து forty six thousand five hundred வரைக்கும் வந்து உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதை கூட செக் பண்ணிக்கோங்க. அண்ட் உங்களோட ஃபோட்டோ எப்படி அப்லோட் பண்ணுறது, உங்களோட டீட்டெயில் எப்படி ஃபில் பண்ணுறது, ஃபீ எப்படி பே பண்ணுறது, எல்லா இன்ஸ்ட்ரக்ஷனுமே வந்து இங்கே வந்து தெளிவாக கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக செக் பண்ணிக்கோங்க. லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அண்ட் இந்த வீடியோ வந்து மஸ்ட்டாக உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் இருக்கிற வாட்ஸ்அப் குரூப்பில் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அப்போ தான் எந்த ஒரு அஃபீஷியல் கவர்மெண்ட் ஜாப் அப்டேட்டுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்கலாம். Thank you guys.